Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ சற்று முன் கிடைச்ச ஒரு தகவலாக பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ஒரு சில முக்கியமான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வந்திருக்குது. ஸோ பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிகள் திறப்பு தேதியில் மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ பள்ளி மாணவ மாணவிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறையில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஜூன் 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பிலையும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருந்தாங்க. இப்போ அந்த ஜூன் மாதம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப அலை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பள்ளிகள் திறப்பு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இதில் மெயினாக வந்து பார்க்க போகணும்னா ஜூன் 2ஆம் தேதி பள்ளி திறக்கப்படுறது இருக்கிறதுனால இந்த வெப்ப அலை காரணமாக ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வெளியிட்டிருந்தாங்க. முதலமைச்சர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ வானிலையை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்ப அலை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சுன்னா ஜூன் 2ஆம் தேதியே வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வெப்ப அலை வந்து பார்க்க போகணும்னா வானிலை வந்து தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய வகையில் ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்துருக்குது. எனவே எப்படி இருந்தாலும் சரி, அப்போ இருக்கக்கூடிய வானிலை நிலவரத்தை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து முதலமைச்சர் அவர்கள், கல்வி அமைச்சர், அப்புறம் அரசு அதிகாரிகள் எல்லாம் கலந்து பேசி வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஜூன் 2ஆம் தேதிங்கிறது எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது மூலியமாகவே நமக்கு தெரிய வருது. இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான தகவல் நம்ம தமிழக அரசு முதலமைச்சர் அவர்கள், கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வேற ஏதாவது தெரியப்படுத்தினாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நீங்கள் அப்டேட்டை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.